ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அப்படியானால் இந்த உலகத்தில் யாரையும் நீங்கள் எப்பொழுதும் வெறுக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். யாரிடமும் இருந்து அளவுக்கு அதிகமாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். குறைவாக எதிர்பார்த்தால் அதுதான் நிறைவாக மாறும். யாருக்கும் உங்களால் முடிந்ததை கொடுங்கள். என் மீது நம்பிக்கை எப்போதும் உங்களுக்கு இருக்கட்டும். எப்போதும் சிரித்துக்கொண்டே இருங்கள். நிதானமாக நீங்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நல் எண்ணங்கள் வாழ்வின் அழகான வண்ணங்கள். நல்ல சிந்தனைகளை எப்பொழுதும் உங்கள் கூடவே வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் கடினமான காலங்களை கூட உங்களால் கடந்து செல்ல முடியும். பிள்ளைகளே, எப்போதுமே நீங்கள் செய்யும் உதவி எப்பொழுதுமே உங்களை உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கும். உங்களுடைய பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் நிகழவே முடியாது என்று சொல்லும் எந்த விஷயத்தையும் நிகழ்த்தி காட்டும் வலிமை உங்கள் பிரார்த்தனைக்கும் நம்பிக்கைக்கும் எப்பொழுதுமே இருக்கும். என் தங்க பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்றை நீங்கள் அடைய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? ஆனால் பல முறை முயற்சி செய்துள்ளேன், ஆனால் என் முயற்சிகள் தோல்வியடைந்தது என்று கவலைப்படுகிறீர்களா? வெற்றிக்குத்தான் எல்லைகள் இருக்கிறது, முயற்சிக்கு ஏது எல்லைகள்? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் லட்சியத்தை அடையும் வரை நீங்கள் முயற்சித்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி உங்களை தேடி வரும். முடியுமா என்று எப்பொழுதும் நினைக்க வேண்டாம், அது ஐயம். முடியாது என்று நினைத்தால் அது உங்கள் பயத்தை காமிக்கிறது. அதனால் எப்பொழுதுமே முடியாது என்று நினைக்க வேண்டாம். முடியும் என்பதுதான் பலம். அதனால் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் என்னால் முடியும் என்று நீங்கள் நினைத்து கொண்டால் வாழ்க்கையில் அத்தனையும் நடக்கும். இந்த முடியும், முடியாது, முடியும் இந்த மூன்றுக்கும் பிறப்பிடம் என்னது? மனம்தான். உங்கள் மனம் தெளிவாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை அடையலாம். அதனால் எப்பொழுதுமே முடியும் என்று நினையுங்கள். போராடிக்கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
என் பிள்ளைகள் எப்பொழுதும் உயர்வான இடத்தில் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உயர்வான எண்ணங்களும் உங்களிடம் இருக்க வேண்டும். உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு பக்கபலம். அதனை உங்களுடன் எப்போதுமே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். உங்கள் அம்மாவின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு எப்பொழுதும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்றால் உங்கள் மனம் எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும். நினைத்தால் நல்லது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்.